கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு புகழ்ச்சியே சோதனை. வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, புகழ்ச்சியை விரும்பாத மனிதர்களே கிடையாது. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் புகழும்போது அதற்கு பின் பல சுயநலங்கள் காணப்படும். சிலர் தங்களுக்கு தேவையானதை பெறுவதற்காக புகழ்ந்து பேசுவார்கள். சிலர் தனது ஊர்க்காரர்கள், தனது சொந்தக்காரர்கள் என்ற அடிப்படையில் புகழ்ந்து பேசுவார்கள். இன்னும் சிலர் பணம் கொடுத்தால் மனம் நிறைந்து புகழ்ந்து பேசுவர். ஆனால் நமது ஆண்டவர் உண்மையுள்ளவர். ஆண்டவரை ஒருவர் புகழும்போது அந்த புகழ்ச்சி உண்மையாகவே இருக்கும். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் உலக மக்களால் புகழ்ச்சியோடு வாழ்ந்தால் அது வீண் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரால் புகழப்படுவதுதான் உத்தமம் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் பத்து ஏழு வசனத்தில், நீதிமானுடைய பேர் புகழ்புற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பேரோ அழிந்து போகும் என்று வேதம் சொல்கிறது. நாம் நீதியாய் நீதிமான்களாய் நடக்கும்போது ஆண்டவர் நமது பெயரை புகழ்ச்சியோடு இருப்பதற்கு உதவி செய்கிறார். மற்றபடி நம்மளுக்கு கிடைக்கும் புகழ்ச்சி நம்மை அழிவுக்கு நேராக வழிநடத்தி செல்கிறதை நாம் ஒரு சம்பவத்தின் மூலமாய் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமெரிக்கா சினிமா உலகில் இரண்டு பெண்கள் நுழைந்தார்கள். ஒருவர் பெயர் கோலிங் டூவன், மற்ற பெண்ணின் பெயர் மர்லின் மன்றோ. ரெண்டு பேரும் சினிமாவில் நடித்து புகழ் பெற வேண்டும் என்று ஆசையோடு செயல்பட்டனர். ஆனால் கோலிங் டூவன் சில மாதங்களிலே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சினிமாவை விட்டு விலகி போதகருக்கு மனைவியானாள். ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அதே சமயம் மர்லின் மன்றோ தான் நினைத்ததை விட அதிக புகழ் பெற்றார். அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலக அழகியாக, உலக நடிகையாக அவள் சிறந்து விளங்கினாள். ஒரு நாள் போதகரின் மனைவியாக இருந்த கோலிங் மெர்லின் மன்றோ சந்திக்க நேர்ந்தது. கோலிங்கை பார்த்து மெர்லின் மன்றோ சொன்னார், நீ மிகவும் கொடுத்து வைத்தவள். என்னிடம் புகழ் உள்ளது, பணம் உள்ளது. உலகத்தின் பல செல்வந்தர்கள், அரசியல்வாதிகள் எனது காலடியில் விழுந்து கிடக்கின்றனர். ஆனால் எனக்கோ நிம்மதி இல்லை. இயேசு கிறிஸ்துவை பற்றியும் மனம் திரும்புதலை பற்றியும் மர்லின் மன்றோவுக்கு கோலிங் சுவிசேஷத்தை அறிவித்தாள். புது வாழ்வை பற்றியும் அவள் கூறினாள். ஆனால் மர்லின் மன்றோ அதற்கு செவி கொடுக்கவில்லை.
பெரும் புகழ் பெற்றிருந்தாலும் உள்ளத்தில் சிறு நிம்மதி கூட இல்லாமல் தனது முப்பத்தி ஆறாவது வயதில் அவள் மரித்து போனாள் என்று அவளது வரலாறு கூறுகிறது. தனிமையிலும் வெறுமையிலும் நான் சாகிறேன் என்று எழுதி வைத்து அவள் மரித்து போயிருந்தாள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் புகழ்ச்சியான வார்த்தைகள், புகழ்ச்சி எல்லாம் வீண் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது நம்மோடு கூட வருவதில்லை. தனிமையை போக்க ஆண்டவர் இருக்கிறார் என்ற உணர்வை அந்த மர்லின் மன்றோ இழந்து போயிருந்தார். வெறுமையை நீக்கி நிறைவை தர ஆண்டவர் காத்திருந்தார். ஆனால் மனம் திரும்புவதற்கு அந்த மர்லின் மன்றோ இடம் கொடுக்கவே இல்லை. ஆண்டவருடைய புகழ்ச்சி அவளுக்கு உண்டாயிருந்தால் அவள் தனது வாழ்வை மாய்த்திருக்க மாட்டாள். உலக புகழ்ச்சி அவளது வாழ்வை சீரழித்து விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் உலக புகழ்ச்சிக்கு அடிமையாய் வாழாதபடி மனம் திரும்புவோம். இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். அது நிரந்தர சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் புகழ்ச்சியையும் நமக்கு கொடுக்கும். நாம் ஆண்டவருக்கு புகழ்ச்சியாய் வாழ்வோம். புகழ்ச்சி உடையவர்களாய் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நீதிமானுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பேரோ அழிந்து போகும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் உம்முடைய பிள்ளைகளாய் நீதிமான்களாய் வாழ்வதற்கு கிருபை தாரும். ஆண்டவரே, எங்களது புகழ்ச்சி ஆண்டவரே எங்களோடு கூட வருவதில்லை கர்த்தாவே. அது அழிவுக்கு நேரான எங்களை வழிநடத்தி செல்வதாய் அமைந்து விடுகிறது என்பதை க கற்றுக்கொண்டோம் கர்த்தாவே. வீண் புகழ்ச்சியை நாங்கள் நாடி ஓடாதபடி உமக்கு பிரியமாய் உம்மை புகழ்வதற்கு எங்களை பயன்படுத்தியறலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.